Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பதினாலரை சென்ட் அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு தான் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காகட்டும், ஹோட்டல் போடுறதுக்காகட்டும், ஷோரூம் வைக்கிறதுக்காகட்டும், இல்லை பெரிய பேக்கரி இந்த மாதிரி வைக்கிறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு அருமையான ஒரு இடமா தான் ஹைவே ரோட்டு மேலேயே இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா பொள்ளாச்சியிலேருந்து நம்ம மடத்துக்குளம் போகிறோமுங்க. மடத்துக்குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டை தொட்ட மாதிரியே மடத்துக்குளம் டவுன்லேயே இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு ஹைவே ரோட்டு மேலேயே கிடச்சிருக்குது. பஸ் ஸ்டாண்டை தொட்ட மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடத்துக்குளத்தில் பர் சென்ட் வந்து ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. அப்படி போயிட்டு இருக்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பர் சென்ட் வந்து பதினஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. அருமையான ஒரு லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியாக லேண்டை விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான லேண்டு, நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய இடமாவும் இருக்குதுங்க. நம்ம லேண்டில் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஷோரூம், அப்பார்ட்மெண்ட், ஹோட்டல் இந்த மாதிரி பண்ணாலும் ஓகே, இல்லை வந்து நம்ம லேண்டாகவே வச்சுருந்தாலும் பின்னாடி வந்து நம்மளுக்கு நல்ல விலைக்கு போகக்கூடிய அருமையான ஒரு லேண்டுங்க. லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற வீடியோ பாட்டு வாங்க சௌரியமாக இருக்கும்.